அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் 11 மகாகவி பாரதியின் பிறந்த நாள். எத்தனையோ கவிஞர்களை தமிழ் சமூகம் கொண்டாடி இருக்கிறது, தமிழ் சமூகத்திற்கு பங்காற்றி இருக்கிறார்கள். ஏன் பாரதியே வள்ளுவன் தன்னை உலகிற்கு தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாரதி வள்ளுவனை கொண்டாடுகிறார். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று சிலப்பதிகாரத்தை இயற்றிய இளங்கோவடிகளை கொண்டாடிக்கிறார். கவி சக்கரவர்த்தி கம்பன் இருக்கிறார். ஆனால் பாரதியை மட்டும்தான் தமிழ் சமூகம் தொடர்ந்து மகாகவி என்று தன் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுகிறது. எதற்காக பாரதி மகாகவி ஆனார்? வார்த்தைகளை கையாள தெரிந்தவர்கள், மரபு தெரிந்தவர்கள், புது கவிதையில் தேர்ந்தவர்கள் எல்லோராலும் கவிதை எழுத முடியும். ஆனால் வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் இடைவெளி இல்லாமல் வாழ்பவன் தான் மகாகவியாக வரலாற்றில் உயர்ந்திருக்கிறார். அப்படி வாழ்ந்தவன் பாரதி. அதனால்தான் பாரதியின் பிறந்த நாள் மகாகவி நாளாக தமிழக அரசு கொண்டாடுகிறது. பாரதியை நாம வெறும் கவிஞனாக ஒரு சின்ன சிமிழுக்குள் அடக்கி விட்டோமோ என்று ஒரு பெரிய வருத்தம் இருக்கிறது. அவன் எழுத்தாளர், மேடை பேச்சாளர், சுதந்திர போராட்ட வீரர், கலகக்காரர், புரட்சியாளர், கட்டுரையாளர், பத்திரிகையாளர், சிறுகதை எழுத்தாளர் என பன்முகம் கொண்ட பாரதியை நாம் வெறும் கவிஞனாக மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏன் பாரதியை நான் திரும்ப திரும்ப வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் இடைவெளி இல்லாமல் வாழ்ந்தான்னு சொன்னோம்னா, அவன் கவிதை எப்படி இருந்ததோ அப்படித்தான் அவனும் இருந்தான். அவருடைய வரலாறை படிக்கும் போது அல்லது அவனை பற்றி அவனோடு வாழ்ந்தவர்கள் சொல்லும் போது நாம் பாரதியை உன்னிப்பாக கவனிக்கும் போது அவன் கவிதைக்கும் அவனுக்கும் பெரிய வேறுபாடுலாம் எதுவுமே இருக்காது. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். பாரதியோட சிறுகதை ஒண்ணு இருக்கு, ஓநாயும் வீட்டு நாயும் ஒரு சிறுகதை. பாரதியோட சிறுகதைகளுமே ஒரு பெரிய ஒரு அரசியல் கதைகள் தான் வச்சுக்கோங்களேன். காக்கைகளின் பார்லிமெண்ட் ஒரு கதை எழுதியிருக்கான். இப்படி நிறைய கதைகள்ல வந்து சமகால அரசியல் நிகழ்வுகளை, சமகால நாட்டு நடப்புகளை பொட்டுல அடிச்ச மாதிரி ரொம்ப துல்லியமா அவனுடைய பார்வையை மிக அழுத்தமாக பதிவு செஞ்சிருக்கான். அப்படி ஓநாயும் வீட்டு நாயும் என்ற கதையில வந்து சேன பாண்டியன் ஒரு பாண்டியன் வந்து கடற்கரை ஓரத்துல இருக்கிற காடுகள்ல அதை சுத்தி இருக்க கிராமங்களை ஆண்டு வரான். அவனுக்கு ஒரு வேட்டை நாய் இருக்கு. அதற்கு பேரு வந்து பகதூர் என்று பேர் வச்சிருக்காப்புல. அந்த பகதூர் வேட்டை நாயை கொடுத்துட்டு அவர் காட்டுக்குள்ள வேட்டையாட போடுறது வழக்கம். அப்படி ஒரு நாள் காட்டுக்குள் வேட்டையாடுவதற்காக பகதூரை கூப்பிட்டு கொண்டு அந்த மன்னன் வந்து காட்டுக்குள்ள போறான்.
அந்த காட்டுக்குள்ள ஒரு ஓநாய் இருக்கு. திடீர்னு ஒரு நாள் பகதூர் அந்த காட்டுக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கும்போது, எப்பயுமே வீட்டுக்குள்ளேயே இருந்தனால காட்டுக்குள்ள போனோடனே அந்த பகதூர் அந்த நாய்க்கு, வீட்டு நாய்க்கு என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு பெரிய மகிழ்ச்சி, காட்டை சுத்தி பார்க்கணும்னு காட்டுல அங்கேயும் இங்கேயும் ஓடுது. அப்ப குறுக்க ஒரு ஓநாய் வந்துருச்சு. அந்த ஓநாய் வந்தோடனே இந்த நாயை பார்த்தோன்னே அந்த ஓநாய்க்கு ஒரு பெரிய வியப்பு, அதே நேரத்துல ஒரு பெரிய அதிர்ச்சி. என்னன்னா, இந்த காட்டுக்குள்ள இவ்வளவு செழுமையா இவ்வளவு வளமையா ஒரு விலங்கு நம்ம பார்த்தது இல்லையே, இது நல்லா கொழு கொழுன்னு இருக்கே, உன் பேர் என்னன்னு, நான் பகதூர், நான் இப்படி இந்த மன்னன் பக்கத்துல நான் இருக்கேன், மற்ற விலங்குகளை விட என் மேல அந்த மன்னன் வந்து பெரிய மதிப்பும் அன்பும் என்கிட்ட கொண்டிருப்பான்னு இந்த ஓநாய்க்கு வந்து ஒரு கழிவிறக்கம் வந்துருச்சு. நாம இந்த காட்டுக்குள்ள வெயிலையும் மழையிலையும் அலைஞ்சு படாத பாடுபட்டு என்னைக்கோ ஒரு நாள் இறை கிடைக்கும், பல நாள் பட்டினியாவே படுத்திருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த நாய்க்கு வந்த கொடுப்பனைய பாரு, மன்னன் கூடயே பழகிருக்கேன், கூடுதலா மன்னன் கூடயே பயணிக்கிற ஒரு வாழ்க்கை வந்து இதுக்கு அமைஞ்சிருக்கேன், நானும் உன் கூட சேர்ந்துக்கிறலாமான்னு கேட்டப்ப, வேணா வா என் அரசன்ட்ட உன்னை அறிமுகப்படுத்துறேன் இந்த வீட்டு நாயான பகதூர் வந்து ஓநாயை அழைச்சிக்கிட்டு அரசனை நோக்கி போய்கிட்டு இருக்கு. போய்கிட்டு இருக்கும்போது தற்செயலா இந்த ஓநாய் பார்க்குது, இந்த நாயோட கழுத்துல ஒரு பட்டை போட்டதுக்கான தடம் தெரியுது. உன் கழுத்துல இந்த ஒரு பெரிய பட்டை இருக்க மாதிரி தடம் தெரியுதே என்ன கேட்கவும், அதுவா தங்கத்தால் அந்த பட்டை எனக்கு அணிஞ்சிருந்தாங்க, அதுதான் அதோட தடம் தான் இதுன்னு. உடனே இதுக்கு ஒரு பெரிய சந்தோஷம், பெரிய மகிழ்ச்சி. அந்த பொன்னான அந்த பட்டயத்தை வந்து நீ ஏன் கலட்டுன, அதை போட்டுட்டே வந்துக்கலாமே. இல்ல இல்ல, எப்பயாவது அந்த வெள்ளிச்சங்கிலி எனக்கு கட்டும் போதுதான் அந்த பட்டயத்தை எனக்கு போடுவாங்க, உனக்கு எதுக்கு வெள்ளிச்சங்கிலி போட்டு கட்டி வைக்கணும்ன்றப்ப, என் மன்னனை பாக்குறதுக்கு யாராவது வந்தாங்கன்னா என்னை பார்த்து அவர்கள் பயந்தார்கள்னா என்னை ஒரு இடத்துல புடிச்சு கட்டி வைப்பாங்க தான் அந்த ஓநாய்க்கு தெரிய வருது. அது சொல்லுது, சீச்சி இது ஒரு பொழப்பா, நீ பொழைக்கிறதும் ஒரு பொழப்பான்னு ரொம்ப எள்ளி நகையாடிட்டு, நான் பட்டினியா கிடந்தாலும் வெயில் மழை என அலைஞ்சாலும் நான் சுதந்திரமான ஒரு பிறவியா இருக்கேன், நான் நினைச்சதை செய்யறேன், நான் நினைத்த இடத்துக்கு என்னால போக முடியுது, என் வாழ்க்கையை நானே வாழ்றேன், ஆனா நான் ஒரு சுதந்திர பிரஜையா இருக்கேன், உன்னைய பாரு அந்த மன்னனுக்கு அடிமையா இருக்க, இதுக்குதான் இவ்வளவு பெருமிதமா பேசிக்கிறியா பீத்திக்கிறியான்னு இந்த ஓநாய் கேள்வி கேட்டதாக அந்த கதை இருக்கும். இதை கேட்டுட்டு அந்த வீட்டு நாய் வந்து தலை குனிந்து வெட்கி தலை குனிந்து ஓடுவதா அந்த கதை முடியும். நல்லா கவனிங்க, சுதந்திர காலகட்டத்தில் எழுதப்பட்ட இந்த கதை யார வீட்டு நாய் அந்த அடிமை நாயா சொல்றாருன்னா, அன்றைய ஆங்கிலேய அரசுக்கு அடிபணிந்து அவர்கள் போடுகிற ஏவல் பணிகளை செய்து கொண்டு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிற அரசாங்கத்துக்கு அடிபணிந்து நடக்கிற அன்றைய காலகட்டத்தில் உயர் பொறுப்புகள் இருக்க மன்னர்களையும் அதிகாரிகளையும் போற போக்குல அடிச்சுட்டு தான் பெரிய வறுமையில இருந்தாலும் நான் வந்து சுதந்திரமான ஒரு வாழ்க்கையை வாழ்றேன்னு பாரதி அந்த ஓநாயின் கதாபாத்திரமா வந்து நிற்கிறார். இதுதான் பாரதி மற்றவர்களிடமிருந்து வேறுபடுகிற இடம். எந்த எழுத்து எழுதினாலும் அந்த எழுத்து தன் வாழ்க்கையை, தான் பார்க்கிற வாழ்க்கையை, தான் பார்க்க விரும்புகிற வாழ்க்கையை, தான் கனவு காண்கிற வாழ்க்கையை பிரதிபலிக்கிற விதமாக அவருடைய எழுத்து அமைந்திருக்கும். அத்தகைய எழுத்தை எழுதிய பாரதி எப்போதும் நமக்கு மகாகவிதான். பாரதியின் பிறந்த நாளை நாம் மகாகவி நாளாக காலாகாலத்திற்கும் கொண்டாட கடமைப்பட்டிருக்கிறோம்.